வாழ தந்தழகோ வாழ தந்தழகோ
நீ விட்டது சொல்கிறோன்னு சொல்ல, நான் கட் பண்ணவே இல்லை. நீ சொன்னா தானே.
இவளை கண்டா தலையார காலில் பட்ட தூக்கம் வரும், காலில் பட்ட தூக்கம் வரும்.
காலு பட்ட
ஆரம்மா
ஐயா
டாய் டாய் டாய்
ஐயா, இந்த காட்டிலே வேட்டையாடக்கூடிய வேடுவனா நீங்கள் என்னை பார்த்து விட்டு இதுக்கு என்னை துரத்திக்கிட்டு வரீங்க.
என்ன? ஆமாம், உன்னை பார்த்த உடனே என் உடம்பெல்லாம் அடடா, நீ என்ன அழகு, என்ன ஒரு அழகு, மன்மா ரதி தேவி என்ன ஒரு அழகு, அதை விட நீ அழகு பிறந்தவளா இருக்கிற. அடி பஞ்சானிக்கு வாருவோம் அடி, அடி மாமையன் தேவி அழ அடி பஞ்சனைக்கு வாரும் அடி, அடி கட்டி சுகம் தாரும் அடி, ஐ பஞ்சனைக்கு வாரும் அடி, எனக்கு பட்டு சுகம் தாரும் அடி.
ஏ வேடுவரே, அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு.
ஏய் முடியாது முடியாது என்று பிரச்சனை.
இந்த ஏழு பிள்ளை பெற்றெடுத்தாலும் இந்த ஏழு பிள்ளையோடு பிஞ்சு குழந்தைகளோடு இந்த காட்டு வழி மார்க்கமா செல்லக்கூடிய நேரத்தில் காம மத மாற்றம் ஏற்பட்டு கண்ணே என்று பெண்ணை என்றோ என்ன பெண்ணால் இருக்கிற துரத்தி கொண்டு வருகிறாயே, பத்தினி உண்மையானா?
ஆமா ஆமாயா
நான் பத்தாத பத்தினி ஏழு பிள்ளையை பெற்று பத்தினியா இருந்தா என் கணவனை தவிர என் கரங்களை எவனும் பிடிக்க முடியாது. பத்தினி உண்மையானா இவன் பாறாங்கல்ல சமய வேணாம். பத்தாத பத்தினியா? ஏய் ஏய் இங்க பாருங்க, பத்தாத பத்தினி உண்மையா இருந்தா இந்த வேறு விழாகப்பட்டவர்கள் இந்த காட்டிலே என்னை ஏழு பிள்ளை பெற்று இளங்குடியால் என்று தெரியாமல் படிக்கு என்னை கெடுப்பதற்கு ஓடி வருகிறான். பாராகல்ல சவிய கடவுள் புடி. படுவாவி சண்டாளன் இந்த ஏழு பிள்ளைகளோடு என் தாய் வீட்டுக்கு பிள்ளைகள் பசி பசி என்று கத்துவதை என் காதலால் கேட்க முடியவில்லை. அதோடு என் பிள்ளைகளோடு என் தாய் வீட்டுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் இந்த படுபாவி வேடுவன் வந்து என்னை கண்டு இந்த ஏழு இரும் சின்னம் சிறு பிள்ளைகளை பார்த்து கூட என்னை காமவெறியோடு என்னை கண் கெடுப்பதற்கு ஓடி வந்தான். என் பத்தினி தவத்தினால பாறாங்கல்ல சமைத்து விட்டேன் அல்லவா? சரி, இந்த வழியா இந்த வழியா எந்த வழி தெரியல. அக்கா நீங்க வாங்க ராமக்கால.
வாங்கடா மக்களே, நம்ம வரிசையாக சென்றிடுவான். உங்க மாமா வீடு சென்றிடுவான். உங்க மனக்கோரிய தீர்த்திடுவான். உங்க நம்பர் வீடு சென்றிடுவான். உங்க பசி எல்லாம் தீர்த்திடுவான். அங்க வடக்கால வீதியிலே அங்க வாழ மர அடையாளம். அங்க தெற்கால வீதியிலே அங்க தென்னை மர அடையாளம். கலா,
அம்மா பசிக்குதுமா.
அம்மா பசியா இருக்கு அம்மா.
இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குதப்பா. உட்காருங்க. இந்த காட்டிலே சென்று எங்கேயாவது காரக்கனிகளை சூரக்கனிகள் இருந்தா அந்த கனிகளை கொண்டு வந்து பறிச்சு உங்களுக்கு பசி ஆத்துறப்பா. ஈர்கண்ண எனக்கு எங்க வந்துக்கிட்டே இருந்தீனு.
தேவி, அன்னவா, ஆனா ஒரு காரணம் தங்க இருக்கிறது. நீ கேட்ட சீதனத்தை கொடுத்து அனுப்பி வைத்து விட்டோம்.
சரி, ஆமா,
ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. ஆனா இருக்கட்டும், ஒரு காரணம், குடிமக்கள் ஓடி வந்து குறைச்சல் எழுதி கொண்டிருக்கிறார்.
சரி,
நான் கானகம் சென்று குடிமக்கள் குறை தீர்த்து வருகிறேன். நீ வீட்டுல இரு, போ.
அப்படியே ஆகட்டும்.
அது ஆ கனக தன்னை தேடியே நல்ல தம்பி, நல்ல தம்பி, அதிவேகமா ஓடி வாரனே. நல்ல தம்பி, கீழே முதல் ஓடி வாரேன். மந்திரி, இது பார்த்தாயா?
ஐயா, ஆமா, ஆமா, அடர்ந்த காடு.
கனகம் வந்திருக்கின்றோம், வேட்டையாட வேண்டும். ஆமா, அட வேட்டை கேட்டுவோம் வாருங்கள்.
ஆமா.
வீரர்களே, சூரர்களே, வேட்டை ஆடுவோம் வாருங்கள்.
வேட்டையாடுவோம் வாரா காட்டில் உள்ள மிருகங்களை. வேட்டையாடுவோம் வாரா காட்டில் உள்ள மிருகங்களை. வேக வேகமா வேக வேகமா வேக வேகமா. மந்திரி, வேட்டை முடிந்து விட்டது.
மகாராஜா
பெண்ணை எங்கே செல்ல வேண்டும்? வீட்டுக்கு போகலாம்.
போகலாம், கிளம்புங்க.
எனக்கு வழியும் தெரியலையே, இந்த வழியால என்ன செய்வேன்?
இழுத்து வந்துடும்.
அங்க பசியோ பசியோ வந்து அங்க பதுங்குத மக்கள் எல்லாம் அங்க தண்ணி வேட தாகம் என்று அங்க தவிக்குது அந்த மக்கள் எல்லாம். இது ஒத்தையடி பாதையா தெரிகிறத. இந்த பாதையில பிள்ளைகளுக்காக காரக்கைகளில் சூரக்கடிகள் பசிக்கிறார். ஒரு நேரத்துல யாரோ ஒரு குரல் ஓசை கேட்கிறது.
அரண்மனை தன்னை தேடியே. நீ கிளம்பல அதை போதான் பாக்குறேன். இந்த கழகத்தில் வேட்டை முடிந்துவிட்டு அரண்மனைக்கு செல்கின்ற தருவாயில் யாரோ தெரியவில்லை, ஒரு பெண்ணாகப்பட்டவள் இந்த குரலோசை இங்கே கேட்ட குரல் மாதிரி தெரிகிறது. யாரு தெரியும்?
கொண்டிருக்கும் சட்டாளப்படுவா ஒரு வேடுவன் வந்து எனக்கு கெடுப்பதற்கு துரத்தி வந்தானே, அதுபோல ஒரு படுபாவி என்ன வருகிறாரு துரத்தி கொண்டு.
எம்மா எந்த ஊரு எந்த நாடம்மா பெண்ணே? எமோ உன்னத்தாம்மா. எம்மா எந்த ஊரு எந்த நாடம்மா பெண்ணரசே? எம்மா எந்த நீ சொல்லலாமா? எம்மா எந்த ஊரு எந்த நாடு எந்த நெக்கி சொல்லும் அம்மா? எந்த ஊரு எந்த நாடு எந்த நெக்கி சொல்லும் அம்மா? அத்துவான கழகத்தில் வந்ததென்ன சொல்லும் அம்மா? எந்த ஊரு எந்த நாடம்மா?
ஏம்மா
அங்கேரியா அங்கேரி.
பெண்ணே, ஏம்மா ஏம்மா ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுற? ஏம்மா?
ஏழு பிள்ளைகளோடு காட்டு வழி மார்க்கு அத்தனை வரும் பொழுது என்ன வழியே மறித்து யார் என்னன்னு கேட்கறதுக்கு நீ என்ன எனக்கு சொந்தமா பந்தமா?
அம்மா
நீ யாரு? என் பேரையும் கேட்க வந்த பாவி, என்ன பெட்டாரா பாக்குரிய பாவி, என் பேரையும் கேட்க வந்த பாவி, என்ன பெட்டாரா பாக்குரிய பாவி, என் ஊரையும் கேட்க வந்த பாவி, என்ன பெட்டாரா பாக்குறாய பாவி.
என்னது?
ஊர் என்ன பேர் என்னன்னு நீ என்ன என்ன கேட்கணும்?
எம்மா
என் கால கொடுமையினால என் கஷ்ட கொடுமையினால என் பிள்ளைகளுடன் போகும்போது என்னை வழியை மறித்து இப்படித்தான் இந்த காட்டில் என்ன செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு வேடுவன் ஓடி வந்து ஏழு பிள்ளைகளை வைத்திருக்காத கூட நினையாமல் படிக்கு என்னை பார்த்து என் மேல் ஆசைப்பட்டு கண்ணே என்று பெண்ணே என்னை துரத்திக்கிட்டு வந்தான்.
ஆ சே, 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 சே.
அப்பேற்பட்ட படுபவனை நான் கல்லா சமைச்சிட்டு வந்தேன்.
எம்மா
இந்த வழியே வரும்போது என்னை ஊர் யாரு யா பேர் யாருன்னு கேட்டா நீ என்னத்துக்கு என்னை கேட்கணும்?
எம்மா நான் என்ன சொல்றேன், இது அடர்ந்தவன் நந்தவனம். இந்த நந்தா வந்து ஒரு தனியாக பெண்ணாக ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஏழு குழந்தை வைத்துக் கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றாயே, நீ யார்?
ம் மிருகங்கள் வாழக்கூடிய மிருகங்கள் வாழக்கூடிய
ஆமா, நீ யார் எவருன்னு கேட்டா வழி சொல்லான்னு தான் கேட்டேன் தவிர நான் உன்னை பெண்ணாக வர கிடையாது. நீ தவறா நினைச்சுக்கிட்டம்மா.
இப்பேற்பட்ட காட்டிலே சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை, சென்னாய் என்று சொல்லக்கூடிய மிருகம் வாழக்கூடிய வனத்திலே ஏழு பிள்ளைகளோடு தன்னந்தனிமையாகத்தான் செல்கிறாயே, நீ யாரம்மா, எந்த நாடம்மா, உன் பேர் என்னம்மான்னு கேட்கறது தப்பு கிடையாது.
ஆமா, சின்ன சின்ன சிங்கம் புள்ளிலாம் இருக்கும். ஆமா ஆமா,
ஐயா, என்ன ஒன்றும் செய்ய மாட்டேன்னு சொன்னா நான் சொல்லுவேன். உன்னை பார்ப்பதற்கு எனக்கு பயமா இருக்கிறது.
அடா
இப்பேற்பட்ட காட்டிலே நான் தன்னந்தனிமையான என் பிள்ளைகள் எல்லாம் சிறு பிள்ளைகள்.
சரி,
அதனால
இன்னும் நம்பல என்ன?
எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொன்னா நான் சொல்றேன்.
அம்மா நிச்சயமாகவே நான் எதுவுமே பண்ண எதுவும் செய்ய மாட்டேன். நீ என்ன ஊரு, உன் பேரு, நாடு, ஆட்சி பண்ண சொல்லு. இந்த காரணத்தை வந்து இப்படி தவித்துக் கொண்டிருக்கின்றாயே, சொல்லம்மா, ஏன் இங்க வந்து என்ன காரணம்?
ஏய் ஆதியா, நான் பிறந்தது தென்மாதூரை ஐயா. ஐயா, நான் புகுந்தது காசியாக ஐயா.
நான் பிறந்தது தென்மதுரை ஐயா. நான் புகுந்தது காசி நகர் ஐயா. என் தந்த பெயர் ராமலிங்கம் ஐயா. என் தாயாலோ இந்திராணி ஐயா. எங்கள் அண்ணன் தம்பி நல்ல பேரு, எங்கள் அண்ணன் பேரு நல்ல தம்பி ஐயா. அங்க எந்த பேரு நல்ல தங்காங்க ஐயா.
எங்க அண்ணன் பேரு நல்ல தம்பி ஐயா, அங்க எந்த பேரு நல்ல தம்பி ஐயா.
ஏழு வருஷத்திரங்க ஐயா. நான் ஏழு பிள்ளை பெற்றெடுத்தேன் ஐயா. அங்க பரமழை இல்லாம ஐயா. எங்களுக்கு பஞ்சவந்தி நதவேலங்க ஐயா. அந்த காசி நகர் தன்னை விட்டு ஐயா நான் தென்மதுரா தேடி போறேன் ஐயா. இந்த ஏழு புள்ள பெத்தெடுத்த ஐயா இளங்கோடியா நல்ல தங்கா. நான் பிறந்தது கொஞ்சம் தூரமா நில்லுங்க.
சொல்லுங்க.
நான் பிறந்தது தென்மதுராபுரி பட்டணம்.
ஆ சரி.
என் தந்தை பெயர் ராமலிங்கம், என் தாயார் பெயர் இந்திராணி. எனக்கு என் பாசத்துக்கு மேல.